வெண்ணிலா ஆசிரமத்தில் இருக்காங்க. அப்படியே விஜயை யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கே ரோட்டில் பார்த்த ஆடை எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்த்துட்டே இருக்காங்க. விஜய் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கூட இருக்கவங்க பார்க்குறாங்க, என்ன இது, இவகிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே டாக்டர் வராரு, செக் பண்ணுறாரு. செக் பண்ணுற போது சொல்கிறாரு, இவங்க வந்துட்டு யாராவது வேண்டியவங்களை பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் தெரியல, ஆனால் இவ வந்துட்டு போயிட்டு பேப்பர் எடுத்து திடீர்னு பார்க்குறா, திடீர்னு இவ வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கா, ஆனால் நான் போய் வெண்ணிலான்னு கூப்பிட்டா மட்டும் திரும்பியே பார்க்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, இல்லை இவங்களுக்கு வேண்டியவங்களை இவங்க பார்த்துருக்காங்க, அதனால் கொஞ்சம் இவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளில் இவங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும், இவங்களோட ரிலேஷன் கிட்ட இவங்கள ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கூட இருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பொண்ணு நல்லா இருந்தாலே போதும், எல்லாமே சீக்கிரமாக ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் போகிறாரு. ராகினி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்பா, நான் அந்த காவேரி சாகடிக்கணும்னு நினச்சி ஷாக்கு எல்லாமே ரெடி பண்ணப்பா, ஆனால் கடைசியில் அவ தப்பிச்சிட்டாப்பா, தாத்தா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ராகினி அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை நான் அங்கே எதுக்கு அனுப்பியிருக்கேன்னு தெரியுமா, அந்த காவேரி உயிரோடவே இருக்கக்கூடாது, அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசி அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ராகினி கட் பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக அப்படியே வராங்க அந்த பக்கமாக. வந்தவொடனே காவேரி யோசிக்கிறாங்க, ஆமாம் ராகினி ஃபோனை வைக்கும் போது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்றா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே, யார் கூட சேர்ந்து பிளான் பண்ணுறா, கண்டிப்பாக அவங்க அப்பா கூட தான் சேர்ந்து அவள் பிளான் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. வந்தவொடனே தாத்தாக்கு கொண்டு வந்து காஃபி எல்லாமே கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு எல்லாமே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க தாத்தா, உங்களுக்கு உடம்பு முடியல, உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் என்கிட்ட ஒரு நிமிஷம் கூப்பிட்டா நான் வந்துடுவேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதம்மா என் பேத்தியை பற்றி, என் பேத்தியை நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, அதுக்காக நான் சொல்லலை, என்னதான் இருந்தாலும் நீங்கள் பாவம் கூப்பிட வேண்டாம் அப்படின்னு எதுவுமே நினைக்க வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு வேண்டியதை நானே எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தெரியும் தாத்தா, உங்களால் எல்லாமே பண்ண முடியும்னு எனக்கு தெரியும், நான் இது சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போ, நீ போய் டைம் ஆகுது போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அங்கேருந்து காவேரி வராங்க. விஜய் லேப்டாப்பை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது அப்படி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன பாஸ் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே காவேரி யோசிச்சுட்டு இருக்காரு அவரு. ஓ, ஏதோ ஆழ்ந்து யோசிச்சுட்டு இருக்காரு போலகுது, இவரை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே இருக்காங்க. அதுக்குள்ளே விஜயை பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்ன காவேரி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நீங்கள் தான் என்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ இல்லை இல்லை, நான் கொஞ்சம் ஒர்க்கில் இருந்தேன், அதனால தான் தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அப்படியே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, நீ வந்துட்டு நான் உனக்கு ஒரே ஒரு நாள் தான் உனக்கு நான் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தேன், ஆனால் நீ தாத்தாவோட உயிரையே காப்பாற்றிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, பாஸ் என்ன ரொம்ப புகழ்றீங்க, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு இந்த ஸ்க்ராச்சஸ்லாம் விழாமல் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தா எனக்கு அது போதும், இன்னும் நான் நல்லா வண்டி ஓட்ட கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க.
இங்கே பாரு காவேரி, இனிமேல் எனக்கு அதான் வேலையே. உனக்கு கரெக்டாக நான் ஓட்ட சொல்லித்தரேன் சரியா? ஒரு நாள் ஓட்ட கற்றுக்கிட்டே ஒரு உயிரை நீ காப்பாற்றிருக்கனா, இன்னும் நீ வண்டி ஓட்ட கற்றுக்கினா எவ்வளோ பேருக்கு நல்லது தெரியுமா? உனக்கு நான் சூப்பராக வண்டி ஓட்ட சொல்லித்தரேன் சரியா? நான் இருக்கேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காவேரி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், அப்பள பிஸ்னஸ் எப்படி போகுது? அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் தந்தியே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா பாஸ், சூப்பராக போகுது. அதுவும் நீங்கள் நடித்து போகலன்னா எப்படி பாஸ்? நீங்கள் இருக்கீங்க விளம்பரத்தில், என்ன சூப்பராக ஹீரோ மாதிரி இருக்கீங்க. அப்பளம்லாம் நல்லா தான் போகுது. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடிக்கு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எங்கள் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிடும், நாங்கள் பெரிய தொழிலதிபர் ஆகிடுவோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நீங்கள் நல்லா இருந்தால் போதும் சரியா? பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டுமா, நீ எடுத்த ஆடால் எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் தெரியுமா? என்ன எல்லாருக்கும் தெரியுது, டைரக்டருக்கெலாம் தெரியுது, சூப்பராக அதுவும் என்னை நடிக்கலாம் கூப்பிடுறாங்க. இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காவேரி உன்னை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காரு. என்ன ஏதோ மனசுக்குள்ளே யோசிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ ஏதாவது சொன்னால் மாட்டிப்போம், கண்டிப்பாக எதுவுமே சொல்ல வேண்டாம். அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி இப்போ போய் படுப்போம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. Okay boss, okay good night, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு படுக்கிறாங்க. குமரன் யோசிக்கிறாரு கடையிலேருந்து, எப்படியாவது நாம் நடித்து ஏதாவது ஒரு வகையில் பணத்தை ரெடி பண்ணி அந்த முப்பத்தி மூணு லட்சம் ரூபா நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு.